ஓம் சாய்ராம். சகலம் சாய்பாபா நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து ஷிரடியில் நடந்த ஒரு சூப்பரான மேஜிக். ஷிரடி வந்து ஒரு மேஜிக் மண் அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். அந்த மண்ணுக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. அங்கே போனாலே நம்மளை சுற்றி மேஜிக் நடக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஷீரடி போகிறவங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு அற்புதம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரே ஒரு அற்புதம், ஆனால் நச்சுன்னு இருக்கும்னு வச்சுக்கோங்க, நம்ம பக்தருக்கு சப்ஸ்கிரைபருக்கு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். கேட்க கேட்க அவ்வளோ அழகாக இருக்கும். பாபா வந்து எப்படி தான் வர்றதையும் இருக்க தன்னோட இருப்பையும் அந்த இடத்துல அந்த ஷீரடி மண்ணில் வந்து நான் உலாவிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பாபா சொல்லுவார் இல்லையா? அதெல்லாம் எவ்வளோ உண்மையாக நடக்குதுங்கிறத நீங்கள் உணர முடியும். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோவை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் உங்களோட ஒப்பீனியன்ஸ் அண்ட் உங்களோட அனுபவங்களை எங்கள் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷீரடி அப்படிங்கிறது ஒரு மேஜிக் மண். அது ஆக்சுவலாக நம்ம இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை தான் மாயை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஷீரடிக்கு போயிட்டோம் அப்படின்னா அதுதான் ஆக்சுவலாக நிஜமான உலகம், நிஜமான ஒரு மண். அந்த வாழ்க்கையே அந்த அங்கே இருக்கிற அந்த ரெண்டு மூணு நாள் தான் ஒரு நிஜத்தில் நம்ம வாழ்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால் அது ஹெவன் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு சொர்க்கம். நான் நிறைய vlogல சொல்லியிருக்கேன், ஷீரடி வந்து சொர்க்கம், அது எனக்கான மண்ணு மாதிரி எனக்கு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் நான் நிறைய ஷேர் பண்ண என்னுடைய vlogs எல்லாம் ஒரு சாய் சகோதரி பார்க்குறாங்க. அவங்க பேர் வந்து காயத்ரி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஷீரடிக்கு போகிறாங்க. போனும்போது அவங்க அம்மா வந்து என்னுடைய vlog-ஐ லிங்க் அனுப்புகிறாங்க. அதை வச்சு அதை பார்த்து ஷீரடியில் வச்சு என்னுடைய vlogs-ஐ பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஒரு படிப்பினை அவங்களுக்கு கிடைக்கிது. எந்தெந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அதை நோட் டவுன் பண்ணிட்டு எல்லா பக்தர்களுடைய, அதாவது ஷாமா லக்ஷ்மிபாய் ஷிண்டே அவங்களுடைய வீட்டுக்கெல்லாம் போய் விசிட் பண்ணியிருக்கிறதா அவங்க வந்து அவங்களுடைய வாய்ஸ் நோட்டில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொன்னாங்க. அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, நம்ம சேனல் மூலயமா நிறைய பேருக்கு ஒரு கைடன்ஸ் கிடச்சிருக்கு. அதாவது ஒரு கைட்லைன் மாதிரி நம்ம சேனல். ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க என்சைக்ளோபீடியா மாதிரி பாபாவை பற்றி எல்லாமே என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு இருக்கோ அது போல் உங்கள் சேனலை பார்த்தா பாபாவை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அது போல் எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு அவங்க சொல்லும்போது சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்களுக்கு நடந்த ஒரு மேஜிக் மிராக்கல், பாபா வந்து தான் வந்ததை எப்படி உணர்த்தினாரு அப்படின்னும், நான் வரப்போகிறேன் அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டே உணர்த்தியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்திருக்காரு, வந்துட்டு போனோடனே நான் வந்துட்டேன் அப்படிங்கிறதையும் உணர்த்தியிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத சகோதரியுடைய குரல் வாயிலாகவே நீங்கள் கேளுங்க. ஏன்னா அவங்க சொல்கிறதே அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்கும். அவங்க குரல்லையே கேட்டுட்டு வாங்க. நம்ம அப்புறம் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஹாய், என்னோட பேர் காயத்ரி. நான் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. நானும் என் பையனும் ஆக்சுவலாக ஷிரடி போயிருந்தோம். எப்போன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி எயித் வந்து நாங்கள் ஷிரடியில் இருக்கோம். So twenty seven twenty eight அங்கே இருந்தோம். பாம்பே போயிட்டு என்னோட க என்னோட கசின் சிஸ்டர் வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஷிரடி போனோம் அங்கேருந்து. ஸோ அங்கே போகிறதுக்கு அங்கே எங்கே என்னெல்லாம் பார்க்கணும் அப்படி அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன் நான் ஃபோன் பண்ணி. ஸோ எங்கள் அம்மா வந்து சகலமும் சாய்பாபா ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அது அது பார்த்து அது பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. பட் ஆக்சுவலாக எங்கள் அம்மா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இந்த சேனல் பற்றி. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே நான் ஒரு ப்ராபப்ளி ரொம்ப வருஷம் இருக்காது, probably six seven months before நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வீடியோஸை நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஸோ அந்த வீ அதில் ஒரு வீடியோ அவங்க போட்டிருக்காங்க, நீ பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஷிரடிக்கு போய் உங்களோட வீடியோஸை பார்த்து, ஷிரடிக்கு முன்னாடியே நான் பாம்பேல இருக்கிறப்பவே அந்த வீடியோஸ்லாம் பார்த்து வச்சிருந்தேன். திருப்பி ஷிரடியில போய் அந்த வீடியோஸை திருப்பி ஒரு வாட்டி பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிறத நோட் டவுன் பண்ணேன். ஐ மீன் இந்த லக்ஷ்மி பாய் பாண்டே வீடு, அந்த நைன் காயின்ஸு, அதுக்கப்புறம் மகல்சாபதி வீடு, பாயாஜி வீடு, ஷாமா வீடு. ஸோ இவங்க வீடு எல்லாத்தையுமே வந்து நான் போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்க எப்படி போனீங்களோ அதே மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அங்க போனப்போ. நீங்க போய் மகல்சாபதி வீட்டுல போய் போகும்போது அவங்க உங்களை எப்படி வரவேற்றாங்க, உங்க கூட எப்படி பேசுனாங்க, நானும் அதே மாதிரி போனேன், அவங்களும் அதே மாதிரி என்கிட்ட பேசினாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி அஹ் கோயம்புத்தூர்ல இருந்து வர்றேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து நாகசாய் மந்திர்ல இருந்து வர்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, அங்க இருந்து நாங்க நாங்க கோயம்புத்தூர்ல இருந்தா வர்றோம் அப்படின்னாங்க. ஆஹ் வர்றேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து டூ இயர்ஸ் பேக் நாங்க வந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் நாங்க வந்துட்டோம். ஆஹ் அப்புறம் நான் வந்து ஒரு ஷீரடியில வந்து எனக்கு எனக்கு நடந்த ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த இந்த நிகழ்ச்சி எப்போ நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டு நாள் நாங்க ஷீரடியில இருந்தோம். நாங்க ஆக்சுவலா டுவெண்ட்டி செவன்த் காலையில, சண்டே காலையில மும்பையில இருந்து ட்ரெயின் மூலியமா ஷீரடி வந்து சேர்ந்தோம். லெவன் ஓ கிளாக் இருக்கும். அதுக்கப்புறம் நாங்க ரூமுக்கெல்லாம் போயிட்டு தர்ஷன்லாம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்து திருப்பியும் ரிட்டர்ன் வந்து ஒரு செவன் தேர்ட்டி போல வந்துட்டோம். அதுக்கப்புறம் டின்னர்லாம் சாப்பிட்டு, என் பையன் பேரு சாய் பிரணேஷ். ஸோ சாய் அவன் சொல்லியிருந்தான், மம்மி நம்ம முன்னாடி வந்து வெராண்டா மாதிரி ஒன்று இருக்கு, ஓப்பன் ஸ்பேஸ், அங்கே போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு திட்டு மாதிரி இருக்கு. ஸோ அந்த திட்டுல வந்து அவன் ஏறி ஜம்ப் பண்ணி மேலே ஏறி உட்காந்தான். நான் அவனை ஃபேஸ் பண்ணி நின்றுட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் கேப் எனக்கும் அவனுக்கும் நடுவில். ஸோ அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது நான் என்னோட மொபைல் வச்சு என்னமோ பார்த்துட்டு இருந்தேன், அவன் அவனோட மொபைல் வச்சு என்னமோ பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு எனக்கு அவனுக்கு அவனுக்கு எனக்கு நடுவில் ஒரு டூ ஃபுட் கேப் இருக்கும். ஸோ எனக்கு வந்து திடீர்னு இப்படி ரைட்ல வந்து எனக்கு ரைட்டு, அவனுக்கு வந்து அவனுக்கும் ரைட்டு. ஸோ எனக்கு நான் சொல்றேன், சாய் எனக்கு உனக்கும் நடுவுல ஒரு நாய் நிக்குது, உனக்கு தெரியுதா அப்படின்னு நான் கேட்டேன். அவன் பார்த்து, இல்ல மம்மி நாய் அங்க எதுவுமே இல்லையே அப்படின்னு அவன் சொல்றான். நான் சொல்றேன், இல்ல சாய் ஒரு நாய் நிக்குது, அது ஒயிட் கலர் நாய் வித் பிளாக் ஸ்பாட்ஸு அப்படின்னு சொல்றேன். அப்ப சொல்லிட்டு நானே சொல்றேன், ஆனா அது நிஜமான நாய் இல்லை, ஆனா என் கண்ணுக்கு அங்க ஒரு நாய் நிக்குது தெரியுது அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா அவன் வந்து அதை வந்து அவன் சொல்றான், இல்ல மம்மி அந்த மாதிரி ஒன் ஒன்னு இல்லவே இல்லை அப்படின்னு. சரி ஓகே, பட் எனக்கு தெரியுது இது இல்யூஷன் தாங்கிறது தெரியுதுங்கிறதையும் நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதை விட்டாச்சு. அந்த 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 பேச்சு அதோட முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்த நாள் காலையில காக்கடா ஆரத்திக்கு நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். காலையில ரெண்டு மணிக்கு நாங்கள் போய் லைன்ல நின்றுட்டோம். நாங்கள் தான் வந்து நான் தான் லெவன்த் பர்சன், என் பையன் வந்து டுவெல்த் பர்சன். ஸோ மேலே ஏறி நிற்கிறதுக்கு வேண்டி நாங்கள் அந்த கியூலாம் நின்று டூ தேர்ட்டி த்ரீ கேட்டை திறக்கும் போது நாங்கள் உள்ளே போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்தப்போ உம் அப்புறம் ரொம்ப கூட்டம்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நாங்கள் நான் பத்து பேர் எனக்கு முன்னாடி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் நாங்கள் தான், அதுக்கப்புறம் வேற யாரும் இல்லை பெருசா. ஸோ அப்போ வந்து ஒரு நாய் எங்கேருந்தோ வந்துச்சு. ஆஹ் அந்த நாய் வந்து எங்கேயும் போகாம என்கிட்டயே வந்து என்னையே பார்த்துட்டு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அதை வந்து என் க என்னோட அதோட நெத்தியில என் கையில வருடி விட்டு வா இங்க அப்படின்னு சொன்னப்போ அது வந்து அழகா என்னோட கால் மேலேயே படுத்துக்கிச்சு. அது அது கொஞ்சம் காலுக்கு தள்ளி படுத்துச்சு. அப்பப்போ என் கால் மேல காலை பட் பட்டு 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 படுத்துட்டே இருந்துச்சு அங்கேயே. கிட்டத்தட்ட two and half hours four thirty வரைக்கும் என் என் பக்கத்துலயே தான் படுத்துருந்துச்சு. நல்லா தூங்குச்சு. நானும் அப்படியே உட்காந்து நானும் அங்கேயே தூங்கிட்டேன். எல்லாருமே தூங்கிட்டோம். அப்புறம் அது எந்திரிச்சு போகும்போது கிட்டத்தட்ட ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்கணும் அப்போ. அப்போ என் பையன் கொஞ்ச நேரம், எனக்கு சுத்தமா மறந்துருச்சு நேத்து நாங்க பேசின இன்சிடென்ட். என் பையன் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்து, மம்மி நீங்க ஞாபகம் இருக்கா, நேத்து நீங்க சொன்னீங்க ஒரு வெள்ளை கலர் நாய் ஒரு கருப்பு ஸ்பாட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்க அதே நாய் தான் இத்தனை நேரம் உங்க கால் பக்கத்துல படுத்துருந்துச்சு அப்படின்னு. எனக்கு ஒரே அப்படியே சில்லுன்னு ஆயிடுச்சு. நாம பார்த்த நாய் தான், ஆனா எனக்கு அது என் கால் பக்கத்துலயே தான் படுத்துருந்துச்சு. ஆனா எனக்கு அது வந்து சுத்தமா கொஞ்சம் கூட எனக்கு ஞாபகமே இல்லை. அப்புறம் அந்த நாய் என் கூடயே வந்துச்சு, மேல வரைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் காணும். நான் நானும் தேடி தேடி பாக்குறேன் அது எங்க இருக்கு எங்க இருக்குன்னு. நிறைய நாய்ங்க இருக்குது, ஆனா என்னால அந்த நாயை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. பட் எனக்கு அது ரொம்ப மிராக்கிளா தோணுச்சு. நாம அப்ப பார்த்த நாய். அஹ் அப்புறம் எனக்கு மறந்துடுச்சு சுத்தமா, என்னோட மெமரியிலே இல்ல. அதுக்கப்புறம் திருப்பி நான் காக்கடா ஆர்த்தி போகும்போது என் கால்கிட்டயே எங்கிட்டயே வந்து படுத்துருந்துச்சு. அஹ் அப்புறம் அது எனக்கு மேல வரைக்கும் வந்துச்சு, பாபா கூட வரைக்கும், நான் பாபா பாக்குற வரைக்கும் என் கூடயே வந்துச்சு. அதுக்கப்புறம் அது காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப அது ஒரு ரொம்ப ஒரு மிராக்கிளா தெரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அஹ் பாபா தான் என் கூடயே வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு எனக்கு வந்துச்சு அப்போ. இத்தனை வருஷமா எனக்கு அந்த மாதிரி வந்ததே கிடையாது. அப்புறம் நான் போய் பாபா வந்து காக்கடா ஆர்த்தியில போய் உட்காரும் போது என் கண்ணுல இருந்து அப்படி தண்ணி வந்துச்சு. எனக்கு ஏன் வந்து அஹ் எதனால நான் வந்து அவ்வளோ கண்ணீர் விட்டேன் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. பட் என் கண்ணில் வந்து ரொம்ப தண்ணி வந்துச்சு. எதுவும் பெரு நான் மனசுல வந்து பெருசா இது பண்ணல. நான் மனசுல நினைச்சது வந்து நான் எடுத்திருக்க காரியம் வந்து கண்டிப்பா சக்சஸ் கொடுக்கணும் பாபா அப்படின்னு சொல்லி தான் வேண்டினேன். அதே மாதிரி எல்லாத்துக்கும் வந்து நல்ல ஹெல்த் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டேனே தவிர என்ன எனக்கு இந்த ரெண்டு பெரிய காரியம் தான் பெருசா தெரிஞ்சது. பட் எனக்கு பாபா வந்து என் கூடயே வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மிராக்கிளா என்னோட லைஃப்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒன்று நடக்குது. இது வந்து நான் உங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன்.
ஸோ நான் சொன்னேன் இல்லையா, ஷீரடி வந்து ஒரு மேஜிக் மண் அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்களுக்கு நடந்த அந்த அது வந்து அந்த அற்புதம் எங்கே தொடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ளார ஒரு இன்டியூஷன். ஆனால் அந்த இன்டியூஷன் வந்து ஒரு காட்சி மாதிரி தெரியும். நான் இதை நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். என்னுடைய குழந்தை வரம் பிளாக்ல கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. சாரி, பிளாக் கிடையாது, மிராக்கலில் கூட கேட்டிருப்பீங்க. நாகாசாய் கோயிலுக்கு நான் வெளியில் வந்துட்டு என் என்னோட வீட்டு ஃப்ரிட்ஜு மேலே ஒரு பாபா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு இன்டியூஷன். அதுவும் ஆரஞ்சு கலர் பாபா தான் அப்படின்னு நான் அடித்து சொல்லி அந்த பாபாவுக்கு நான் வந்து கிரீடம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போனேன் இல்லைங்களா. இது வந்து இவங்களுக்கு நடந்தது இது மாதிரியான ஒரு விஷயந்தான். அந்த இன்டியூஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளார நமக்கு இன்டியூஷனாக வருதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த இன்டியூஷன் வந்து ஒரு ஒரு பிக்சராக இருக்கும், நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு பிக்சராக இருக்கும். அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருப்போம் ஆக்சுவலாக. அது மாதிரி தான் இவங்க வந்து ஒரு நாயை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அங்கே யாரும் அப்படி இல்லையே அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, பையன் கண்ணுக்கு தெரியலை அப்படின்னா அப்போ அது இன்டியூஷனாக இருக்கும் போல் அப்படின்னு மேபி அவங்க அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மேஜிக்கான இன்டியூஷன்ஸ் எல்லாம் எப்போ வரும் அப்படின்னா, நான் உன் வீட்டுக்கு வரப்போகிறேன், நான் உன்னை சந்திக்க வரப்போகிறேன் அப்படின்னு பாபா வந்து நமக்கு எப்போ உணர்த்தணும்னு விருப்பப்படுறாரோ அந்த மாதிரி நேரங்களில் தான் இந்த மாதிரியான ஒரு இன்டியூஷன் வரும். ஒரு ஃப்ளாஷ், ஒரு காட்சி, அது நிஜமான காட்சி மாதிரியே இருக்கும். நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். பக்கத்தில் இருக்கிறவங்க என் ஹஸ்பண்ட் எப்படி குழம்பி போனார், என்ன நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பாபா இருக்காருன்னு சொல்கிறாளே, இல்லையே அப்படின்னு அவர் கன்ஃபியூஸ் ஆன மாதிரி தான் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கன்ஃபியூஸ் ஆவாங்க, இவ என்ன புதுசாக சொல்கிறா அப்படின்னு. ஆனால் அந்த மாயை மாயை கிடையாது, அதுதான் ரியல். அது வந்து எப்படின்னா அந்த இன்டியூஷன் வந்து நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். அது போல தான் இவங்க இந்த அக்காவுக்கு வந்து நடந்திருக்கு ஆக்சுவலாக. ரொம்ப கேட்டோன்னே எனக்கு அப்படி ஒரு கூஸ் பம்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பரவாயில்ல, நமக்கு நடக்கிற மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஷீரடி மண்ணை மிதித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே நடக்கும். இதில் என்னென்னா, நான் அந்த பிளாக் ஸ்பாட் வச்ச அந்த நாயை இவங்க பார்த்த அந்த இன்டியூஷன் வந்து பாபா எதுக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ரூபத்தில் தான் நான் வந்து உன்னை இனி நாளைக்கு காலையில் சந்திக்க போகிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறதுக்காக தான் அந்த இன்டியூஷன் கொடுத்துருக்காரு. இதுதான் வந்து அவருடைய வழிமுறைகள், இதுதான் அவருடைய ட்ரிக்ஸ், இதெல்லாம் அதோட சின்ன சின்ன ஃபார்முலாஸ். அதாவது அவங்களுக்கு அடுத்த நாள் காலையில் அவங்க உணர்றாங்க, இந்த நாயை பார்த்தோன்னே ஆஹா இதுதான் பாபா, ஆக்சுவலாக நிஜமாலுமே இப்போ வந்துட்டு போனது பாபா தான் அப்படின்னு அவங்க உணரணும் இல்லையா? அதுக்காக தான் அந்த இன்ட்யூஷன் கொடுத்துருக்காங்க. சிலிர்ப்பாக இருந்தது இதை கேட்கும்போது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்டு இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுலேயும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் நிறைய பாபா பக்தர்களுக்கு வந்திருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் நமக்கு உணர்த்துவார், நான் வந்துட்டேன். இவ்வளோ நேரம் அவர் உங்கள் மடியில் படுத்துட்டு இருந்த வரைக்கும் அவங்க உணரலை. ஆனால் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அவங்க பையன் அதை சொல்கிறாரு பாருங்க. இது எல்லாமே அவருடைய ஃபார்முலா தான். ஏன்னா கூடவே இருக்கிற வரைக்கும் நமக்கு ஃபீல் ஆகாது. அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் நமக்கு தோணும் ஆக்சுவலாக நம்ம கூட இருந்தது பாபா தான் அப்படிங்கிறது. கடவுள் எப்போவுமே அப்படி தான் உணர்த்துவாரே. இந்த மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கா? நடந்திருந்தா எனக்கு வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அண்டு இந்த அக்காவுக்கு நான் இந்த வீடியோ மூலிமா நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா நிறைய இடத்துல அவங்க வந்து இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க உங்கள் உங்களுடைய சேனல் வந்து ஒரு கைட்லைனாக இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு, நிறைய இடத்த நாங்கள் விசிட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னும், எந்த கைடு இல்லாமல் உங்கள் சேனல் வீடியோஸை வச்சே நான் ஷீர்டி போயிருக்கேன் அப்படின்னு ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம். இப்போ இவங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு இப்போயும் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங் ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து சின்ன சின்ன சேவைகள் இந்த வீடியோ மூலயமா நிறைய பேருக்கு பயனுள்ள தகவல்களையும் கொடுத்து சேவை செஞ்சுருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மிராக்கிள் வந்து ஷீரடி மிராக்கிள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருந்தா என்கிட்ட நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம்.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மிராக்கிள்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரிசையில் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ பாபாவை பற்றி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சகலம் சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.